என்றும் என் மதிப்புமிகு என் அன்பு மக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் மூணார் மோகன்ராஜின் அன்பான வணக்கம். கேரளாவில் கடந்த 50 ஆண்டு காலமாக தேயிலை, ஏலம், காப்பி, ரப்பர் தோட்டங்களில் பணிபுரியக்கூடிய 3.5 லட்சம் தோட்டம் தொழிலாளர்களுக்கு சட்டப்படி கிடைக்க வேண்டிய பஞ்சப்படியை பெற்றுக் கொடுக்க முன்வராமல் தோட்டம் தொழிலாளர்கள்ட்ட சந்தாவையும் நன்கொடையும் வாங்கி நல்லா தின்னுக்கிட்டு இந்த பாவப்பட்ட தோட்டம் தொழிலாளர்களை கொண்டு போய் நிர்வாகங்களிடம் அடகு வைத்து அவர்களிடமும் அன்பளிப்பு என்கின்ற பெயரில் லஞ்சங்களை பெற்றுக்கொண்டு ஆடம்பரமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் இந்த பாவப்பட்ட தோட்டம் தொழிலாளர்களை நம்ப வைப்பதற்காக அவங்களுக்கு தோணும் போதெல்லாம் ஒவ்வொரு நாடகத்தை அரங்கேற்றுவார்கள். அப்படி அரங்கேற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த தொழிற்சங்கங்களின் சுய ரூபங்களை முகத்திரையை கிழித்து பொதுமக்களுக்கும் தோட்டம் தொழிலாளர்களுக்கும் கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு பஞ்சப்படி விளக்க கூட்டம் வருகின்ற 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு மூணார் டவுனில் இருக்கக்கூடிய RC church VSSS ஆடிட்டோரியத்தில் வைத்து நடைபெற இருக்கின்ற பஞ்சப்படி விளக்க பொதுக்கூட்டம் என்பது கட்சிக்கு அப்பாற்பட்டு நடத்தப்படுகின்ற விளக்க கூட்டம். இந்த கூட்டத்திற்கு கட்சி சார்பற்று அனைவரும் பங்கு பெற்று உங்களுக்கு தொழில் சட்டப்படி கிடைக்க வேண்டிய சலுகைகளையும் உரிமைகளையும் பற்றி தெரிந்து கொள்ளவும், உங்களுடைய சந்தேகங்களை கேட்கும் கேள்விகளுக்குரிய சந்தேகங்களை தீர்த்து வைக்கவும், தொழில் சட்டப்படி கடந்த 50 ஆண்டு காலமாக பஞ்சப்படியை உயர்த்தி இருந்தால் உங்களுக்கு இன்று தினக்கூலியாக தொழிலாளர்களாக இருக்கட்டும், வாட்சர்களாக இருக்கட்டும், சூப்பர்வைசர்களாக இருக்கட்டும், கிரச் அட்டண்டர்களாக இருக்கட்டும் மற்றும் பல பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருக்குமாக ஒரு நாள் தினக்கூலி என்பது கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. அதை முழுவதுமாக கெடுத்து உங்கள் முன்னால் நாடகமாடிக்கொண்டிருக்கக்கூடியது இந்த தொழிற்சங்கங்கள். இந்த தொழிற்சங்கங்களின் சுயரூபங்களை கோடிட்டு காட்டக்கூடிய இந்த பஞ்சப்படி விளக்க கூட்டத்திற்கு தயவு செய்து அனைத்து தோட்டம் தொழிலாளர்களும் பொதுமக்களும் வாகன ஓட்டுநர்களும் கலந்து கொண்டு கட்சிக்கு அப்பாற்பட்டு நடைபெறக்கூடிய இந்த கூட்டத்தை சிறப்பித்து தருவதோடு மட்டுமில்லாமல் உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்தால், அதாவது நாம் அடிமைப்பட்டு இருக்கின்றோம், எப்படி அடிமைப்பட்டு இருக்கின்றோம் என்று உணர்த்தினால் அவர்களாகவே உணர்ந்து கிளர்ச்சி உண்டு அவர்களுடைய உரிமைகளையும் சலுகைகளையும் கேட்க முன் வருவார்கள் என்பது சரித்திரம். அதை உணர்த்துவதற்கும் நீங்கள் புரிந்து கொண்டு உங்களுடைய உரிமைகளையும் சலுகைகளையும் கேட்டு போராடுவதற்கும் இது ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமையும் என்பதை உணர்ந்து சம்பந்தப்பட்ட தோட்டம் தொழிலாளர்களும் பொதுமக்களும் வாகன ஓட்டுநர்களும் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தை சிறப்பிப்பதோடு இந்த கூட்டத்திற்கு வரவேற்புரை ஆற்றுபவர் திரு கரீம்பாய் அவர்கள், தலைமை திரு ரசாக் சுரவேலில் தலைவர் வாழ்க்கை போராட்ட களம். இந்த அற்புதமான பஞ்சப்படி விளக்க கூட்டத்தை திறப்பு விழா செய்து சிறப்புரையாற்றி பல சந்தேகங்களுக்கு பதிலளிக்கின்ற மகத்தான ஒரு மாமனிதர் யாரென்றால் கேரளா உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் மதிப்பிற்குரிய திரு கமல் பாஷா அவர்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கூட்டத்தில் சிறப்புரையாற்றுபவர்கள் திரு வி சுரேஷ் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர், திரு பாதர் அகஸ்டின் வட்டோலி பொதுநல சேவகர், திரு பேபி வியாபாரி விவசாய சங்க துணைத் தலைவர் Idukki, high range tea plantation drivers association. இந்த கூட்டத்திற்கு நன்றி உரையாற்றுபவர் திரு மூணார் மோகன்ராஜ். இப்படி உங்களுடைய சந்தேகங்களை தீர்ப்பதற்கும் உங்களை ஏமாற்றி கபடம் நாடகம் ஆடுகின்ற தொழிற்சங்கங்களின் சுயரூபங்களை உணர்த்துவதற்குமாக கடந்த 12 வருடமாக பள்ளிவாசல் எஸ்டேட் பேக்கெட்டிங் சென்டரில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள் அன்பு சகோதரர்கள் கரீம், சண்முகநாதன், பழனிசாமி, ராமர் இவர்களோடு கடந்த ஒரு வருடமாக நானும் இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்கின்ற செய்தியையும் உங்களோடு தெரிவித்துக் கொள்வதில் பெருமிதம் கொள்வதோடு இந்த கூட்டத்தை தவற விட்டுவிடாமல் தயவு செய்து அனைவரும் கலந்து கொண்டு பஞ்சப்படி என்றால் என்ன, அதை எப்படி நமக்கு கிடைக்கப் பெறும் என்பதை அனைத்து சந்தேகங்களையும் தீர்த்து கொண்டு முன்னேறி வருவதற்கு உங்கள் அனைவரையும் நான் அன்போடு இந்த கூட்டத்திற்கு அழைக்கின்றேன். வருக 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 என்று வணங்கி அழைத்து விடைபெறுகின்றேன். என்றும் நேர்மையான முறையில் செயல்படும் மூணார் மோகன்ராஜ்.